கலகிலர் அருள விரித்தவருளும் அவனைத் தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே.
அருட்பெரும் வழி அரிய உரிமை அன்பர் அன்பெனும் கையிலும் அரசை விரும்புமோ தவத்தோர் உள்ளவர் தொழுமின் இலக்கினை அழைக்க வரும் பொருளை கரும்பினை என்றும் கடிந்திடும் கனியை முடிவிலாதருள் அருட்கடலை கரும்பர சிவத்தோடு கலக்கும் ஜோதியை தணிகையில் கண்டிறைஞ்சுவனே. மாறனை எரிகோல் மகிழ்ந்திரு மகனை வரையாம் உயர்த்தனை வடிவேல் முருகனை அழியா சீரனை ஞான செல்வன வயிற்றிலிழைந்த சூரனை கனிந்த வீரனை அழியா சுரந்தனை வேல்முனி கடம்ப தாரணை குகன் எனும் பேருடையவன் தணிகை கண்டு சுவனே.
வேதனை சிறைக்குள் வேதனை படைத்து வேலனை நாதனை அப்பர் சோதனை கடங்கா போதனை ஐந்தாம் பூதனை மாதவ மாதவர் புகழும் மாதனை உமையாள் பாலனை எந்தன் சுர பரமனை மகிழ்விக்கும் காலனை நாதனை உயர்த்தும் சீரனை அவனை தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே. திலகனை அழியா குமரனை அட்டர் குணத்தனை திருத்தல் அரிதாம் அழகனை செந்தில் அப்பனை மலைதோறும் ஆடல்வாழ் அண்ணலை தேவர் முழகனை தண்டை காலனை பிணிக்கோர் காலனை வேலனை மனதில் சழகிலார் கருளும் சாமிநாதனை என் தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே.
முத்தனை முத்திக்கொரு தனிவித்தை முதல்வனை முருகனை முக்கண் வித்தனை அத்தன் எனக் கொடும் முக்கண் பிள்ளையை பெரியவர் உளஞ்சேர் சுத்தனை பத்தி வழிபடும் அவனை துரியனை துரியமும் கடந்த சத்தனை நித்த நிம்மலச் சுடரை தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே. வல்லையில் கரங்கொள் வள்ளலை இரவில் வள்ளி நாயகனை கவர்ந்த கள்ளனை அடியர் உள்ளகத்தவனை கருத்தனை கருதும் ஆனந்த வெள்ளம் நின்றாட அருள் குருபரனை விரும்புரு பொறுப்பனை வினையை தள்ள வந்து அருள் செய்திடும் தயாநிதியை தணிகையில் கண்டு இறைஞ்சுவனே.
இன்னும் எத்தனை நாள் செல்லும் ஏழையே நிழற்கடல் விடுத்தேற மின்னும் வேற்படை மிருகரும் தைத்தல வித்தகப் பெருமானே உன்னும் நற்றனை காசலத்தமுதருள் தோன்றலே மயிலேறி மன்னும் உத்தம வள்ளலே நின்றிரு மனக்கருத்தறியேனே. ஈரிலா நின்னருள் பெற எனக்கின்னும் எத்தனை நாள் செல்லும் மாறிடாத ஒரு மனத்துளிர் சோதி.
மருமிசை தரும் வாழ்வே. கூறிலாவணச்சோலை சூழ்தணிகை வாழ் சுத்த சின்மயத்தேவே. கூறிலா பெருநிலையை ஆனந்தமே ஒப்பிலான பேரே.
ஊழை மாமுகில் அலையவர் முளைத்தலை குறித்துழன்றிழைகின்ற ஏழை நெஞ்சினேன் எத்தனை நாள் செல்லும் இடர்கடல் விடுத்தேற மாழை மேனியன் வழுத்துமா நிக்கமே வாழ்த்துவார் அவர் பொல்லா ஊழை நீக்கி நல்லருள் தரும் தெய்வமே உத்தம சுக வாழ்வே. ஐய இன்னும் நான் எத்தனை நாள் செல்லும் அல்லல் விட்டருளமேவ துரிய நன்னெறி மன்னிய அடியதம் துயர் தவிர்த்தருள் ஓனோனு வெய்ய நெஞ்சினர் எட்டொணா மெய்யனே வேல் கொளும் கரத்தோனே செய்ய மேனியன் சிவபிரான் பெட்டனர் செல்வனே திரளோனே.
பாவியேன் இன்னும் எத்தனை நாள் செல்லும் பருவரல் விடுத்து உய்ய பூவியே அன்பர்க்கு அருள் தரும் வள்ளலே குணப்பெரும் குன்றே என் ஆவியே எனையாள் குருவருகவே ஆனந்த பெருவாழ்வே. வாவியே தரும் தணிகை மாமலை செய் சென்னிய அருள் தேவனே. எனியனேனும் எத்தனை நாள் செல்லும் இடர்கடல் விடுத்தேற ஒளியநேகமாய் திரண்டிடும் சிற்பர உருவமே உருவில்லா வெறியதாகிய பத்து வெமுத்தியின் மெய்ப்பயன் தருவித்தே அழியதாகிய நெஞ்சின கருள் தரும் அருமாமுகத்தேவே.
தொண்டனை இன்னும் எத்தனை நாள் செல்லும் துயர்கடல் விடுத்தேற அண்டனே அண்டர் கருள் தரும் பரசிவன் அருளிய பெருவாழ்வே. கண்டனே கர்வந்தவனை செய்ய அசுரனை கலைந்தருள் கலை கண்ணே. விண்ட நேர்புகும் சிகரை தணிகையில் விளங்கிய வேலோனே. வீணன நின்னும் எத்தனை நாள் செல்லும் வெந்துயர் கடல் நீந்த காணவானவர் கரும்பெரும் தலைவனே கருணையும் கண்ணானே. தூண நேர்புய சுந்தர வடிவனே துலகிலா கருளியும் ஏனனே எனை ஏற்றுவன் தேசிக இறையனை இமையலோனே.
கடையனே நின்னோ எத்தனை நாள் செல்லும் கடுந்துயர் கடல் நீந்த விடையின் ஏறிய சிவபிரான் பெற்றருள் வியன் திருமகப்பேரே. உடைய நாயகி ஒரு பெருஞ்செல்வமே உலகெல்லாம் அளிப்போனே. அடைய நின்றவர் அருள் செய்யும் தணிகை வாழ் ஆனந்த பெரிதேனே. பேயனே நின்னோ எத்தனை நாள் செல்லும் பெருந்துயர் கடல் நீந்த மாயனே முதல் வானவர் தமக்கருள் மணிமிடற்றியோர்க்கு சேயனே அகம் தெளிந்தவர்க்கினியனே செல்வனே என்னை காக்கும் தாயனே எந்த சத்குருநாதனே தணிகை மாமலையானே.
என்தாள் பிறவி கல்லை ஒத்த என் நெஞ்சினை உருகிய கடவுளின் அடி கண்டிட வெடியேன் அல்லை ஒத்த கோதையர்க்கு உளங்குறைவேன் தந்தை.